பொள்ளாச்சியில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் ரங்கராஜ் தலைமையில் நடந்தது.
ஓய்வூதியர்களுடைய கோரிக்கைகள் என்பது அவைகள் எல்லாம் நிராகரிக்கப்பட வேண்டியவை அல்ல, ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கோரிக்கைகள். நாங்கள் நிறைய கோரிக்கைகளை எல்லாம் அரசாங்கத்திடம் வைப்பதில்லை, முக்கியமான கோரிக்கைகளை மட்டும்தான் வைக்கிறோம். அது ஒன்று, ஒன்றிய அரசினுடைய உத்தரவுப்படி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்னால் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியங்களை ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழக அரசு திருத்தி அமைக்கின்ற பொழுது அமைக்கவில்லை. இந்த முன்னால் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கும் பின்னால் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கும் இருக்கிற அந்த இடைவெளி இருக்கிறதே, அடிப்படை ஓய்வூதியத்தில் இருக்கிற இடைவெளி மிக அதிகமாக இருக்கிறது. அது அநீதி, சமூக நீதி அல்ல. ஆகவேதான் ஒன்றிய அரசு அதை சரி செய்வதற்காக ஒரு தனி குழு அமைத்து அந்த குழுவினிடமிருந்து அறிக்கையை பெற்று அதை தனி ஆணையாக போட்டு அதை அமுல்படுத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் அமுல்படுத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் அதுக்கு ஆணையிட்டார்கள். அதை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். திராவிட மாடல் அரசு, சமூக நீதி பேசும் அரசு அந்த கோரிக்கையை கொள்கை அளவில் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகிறது. அந்த கோரிக்கையை உடனடியாக எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும். இரண்டாவதாக, அவர்கள் தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி எழுபது வயது முடிந்தவர்களுக்கு பத்து சதவிகித ஊதிய உயர்வு என்பதும் நியாயமான கோரிக்கை. அது நியாயமான கோரிக்கை. பல மாநிலங்கள் அதை நிறைவேற்றி இருக்கின்றன, அதையும் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவதாக, எங்களுக்கு வழங்கிய கம்யூட்டேஷன் என்கின்ற அந்த பணத்திற்கு அவர்கள் வட்டி போட்டு பத்து புள்ளி எட்டு மாதங்களுக்குள்ளாகவே அந்த அசலும் வட்டியும் திருப்பி நாங்கள் செலுத்தி விடுகிறோம். ஆனால் பதினைந்து ஆண்டு காலம் அதை எங்களிடத்திலிருந்து பிடிக்கிறார்கள். இது கந்து வட்டி கொள்ளைக்கும் மிகவும் மோசமானதாக இருக்கிறது. பல மாநிலங்கள், கேரளா கூட அதை பன்னிரெண்டு ஆண்டாக மாற்றி இருக்கிறது. சில மாநிலங்கள் பதிமூன்று ஆண்டாக அதை குறைத்திருக்கிறார்கள். இப்பொழுது கூட பலர் உயர் நீதிமன்றங்களுக்கும் அவரவர்களுடைய நீதிமன்றங்களுக்கும் சென்று தடையாணை பெற்றிருக்கிறார்கள். பஞ்சாபில் பெற்றிருக்கிறார்கள். இராணுவத்திலே இருக்கிற ஒருவர் அதற்காக அந்த ட்ரிபியூனலுக்கு சென்று அந்த ட்ரிபியூனல் அதற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஆகவே இவைகள் நடக்கிறது. கடைசியாக எங்களுடைய மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதை எங்களை கொல்லுகிற திட்டம். அதாவது மருத்துவம் என்பது மக்களை காப்பாற்ற, ஓய்வூதியர்களை காப்பாற்ற. மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்பது எங்கள் உயிர்களை காப்பாற்றவும் எங்களது ஆரோக்கியத்தை காப்பாற்றவும் தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதுவே இன்று எங்களை கொன்று விடுமோ என்கின்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டு விட்டது. அந்த அளவுக்கு அதில் எங்களுக்கு பயன்கள் இல்லை. பெயர்தான் கேஷ்லெஸ், காசில்லா மருத்துவம். ஆனால் அது முழுக்க முழுக்க பணம் பார்க்கும் ஒரு இயக்கமாக, ஒரு அம்சமாக அது எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதை எங்களுக்கு உகந்த வகையில் காசில்லா மருத்துவமாக மாற்றி அமைக்க வேண்டும். அல்லது தொழிலாளர்களுக்கு இருப்பது போல இஎஸ்ஐ மருத்துவமனைகள் போல் அரசு பணியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் அந்த மருத்துவமனைகள் தனியாக திறங்கள். தற்போது அரசு மருத்துவமனைகளிலே தனி பிரிவுகளை ஏற்படுத்தி எங்களுக்கு அங்கே சிகிச்சை அளியுங்கள். நாங்கள் அளிக்கிற அந்த பிரீமிய தொகை முழுவதும் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலாம். அரசாங்கம் அதன் மூலமாக அந்த மருத்துவத்துறையை மேம்படுத்தலாம். நிறைய மருத்துவர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல சிகிச்சை கிடைக்கும். அரசு ஆஸ்பத்திரியிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களை காட்டிலும் தனியார் மருத்துவமனைகள் ஒன்றும் பெரிய சாதனை படைப்பதாக நாங்கள் நினைக்கவில்லை. அரசு மருத்துவர்கள் அருமையாக மருத்துவம் பார்க்கிறார்கள், சிறப்பாக மருத்துவம் பார்க்கிறார்கள். ஆகவே அதை வளர்க்க வேண்டும். வளர்க்க நாங்களும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். அரசும் அதை நிறைவேற்றித் தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த நான்கு கோரிக்கைகளுக்காக வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடர் இருபத்தி ஐந்திலே வருகிற பொழுது மாநிலம் முழுவதும் மாபெரும் இயக்கத்தை கூட்டு இயக்கமாக நாங்கள் நடத்த தயாராக ஆகி கொண்டிருக்கிறோம். தயாராவோம், நடத்துவோம் என்று அரசாங்கத்திற்கு இதை அன்போடு எடுத்துச் சொல்லி, தமிழக முதல்வர் அவர்கள், கலைஞர் அவர்கள் எப்படி எங்களது கோரிக்கைகளை பரிவோடு பரிசீலித்தாரோ அதுபோல நீங்களும் எங்களது கோரிக்கைகளை பரிவோடு பரிசீலித்து அதற்கு முன்பாக, தேர்தலுக்கு முன்பாக, அடுத்த நிதிநிலை அறிக்கைக்கு முன்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.